Hello friends, welcome back to Pranesh Real Estate. ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் தார் ரோடு பேஸில் விலை கம்மியில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 2.5 ஏக்கர் சுத்தமான செம்மண் பூமி விவசாய நிலமானது நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்க ஒரு ஏரியாவில் சுற்றிலும் கிராமம் மற்றும் விவசாயம் பண்ணக்கூடிய ஒரு ஏரியாவிலையும் நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த லேண்டானது எங்கே லொக்கேட்டாக இருக்குது, இந்த லேண்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ள வர நியூ வியூவர்ஸ் அண்ட் பையர்ஸ் மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து ரெகுலர் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்கீங்க பார்த்தீங்களா, இதான் நான் சொன்ன அந்த 2.5 ஏக்கர் செம்மண் பூமியானது நல்ல பாக்ஸ் ஷேப்பில் இந்த இடமா நம்மளுக்கு விலைக்கு வந்திருக்குங்க. நல்ல தார் ரோடு பேஸ்லேயே இந்த இடம் விலைக்கு வந்திருக்கு. தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா குறைஞ்ச ஒரு 200 to 250 அடி ரோடு ஃப்ரண்டேஜோட இந்த இடம் விலைக்கு சொல்லியிருக்காங்க. இந்த இடம் கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் அழகாபுரிக்கும் கூம்பூருக்கும் இடையில கோவிலூருக்கும் குஜிலியம்பாறைக்கும் உள்ளே வந்து பஸ் ரூட் வருங்க. அந்த பஸ் ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 to 1.5 kilometre தார் ரோடு பேஸில் ஒரு கிராமத்தை ஒட்டி வாகனங்கள் அதிகமாக செல்லக்கூடிய ஒரு தார் சாலையின் மேலே இந்த இடமானது லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா எம்டி லேண்டு தாங்க, போரோ சர்வீஸ் எதுவுமே கிடையாது. ஆனால் சுற்றிக்க விவசாயம் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல வந்து இந்த ஏரியாவில் வந்து இடம் அமைஞ்சிருக்கு. இந்த ஏரியாவில் கிரவுண்ட் வாட்டர் சோர்ஸ்னு பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், நல்லா பசுமையாக இருக்கக்கூடிய ஏரியா தான். அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம இடத்துக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நிறைய வீடு இருக்குது. தோட்டத்து வீடு கட்டி அங்கே ஆடு மாடு வச்சு வளர்த்துக்கிட்டு தென்னந்தோப்பு, அப்புறம் இந்த மக்காச்சோளம் அந்த மாதிரி நிறைய விவசாயம் பண்ணிக்கிட்டு ஆள் இருக்காங்க. நம்ம பையர்ஸ் வந்து வெளியூர்லேருந்து வந்து அதிகபட்சம் மேக்ஸிமம் 100ல் 80% வந்து வெளியூர்லேருந்து தான் வந்து வாங்குறீங்க. கோயம்புத்தூர், கரூர், ஈரோடு, திருச்சி இந்த மாதிரி ஏரியாவிலேருந்து வந்து வாங்குறீங்க. அப்படி நீங்கள் வந்து லாங்கில் வந்து நீங்கள் வாங்குற பட்சத்தில் வந்து நீங்கள் ஒரு ஃபேமிலியோடு வருவீங்க, லேடிஸ் இருப்பாங்க, பசங்களும் இருப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு இடம் வாங்கி சின்ன ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணி நீங்கள் அங்கே இருக்கும்போது உங்களுக்கு சேஃப்டின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அதிகபட்சம் பார்த்தா ஒரு கிராமத்தை ஒட்டியோ இல்லைன்னா பக்கத்தில் ஏதாவது ஒரு வீடு ரெண்டு வீடு அங்கே ஃபேமிலி தங்கியிருக்க மாதிரியோ தான் எடுத்து நம்ம அதிகபட்சம் வீடியோ வந்து நம்ம ரிலீஸ் பண்ணுறோம். உங்கள் பையர்ஸ்க்கு அந்த மாதிரி தான் லேண்ட் அதிகபட்சம் எடுத்து கொடுக்குறோம். பக்கத்தில் ஏதாவது வீடு இருக்கணும், இல்லைன்னா கொஞ்சம் ஒரு அரை கிலோமீட்டரில் கால் கிலோமீட்டரில் கிராமம் இருக்கணும், போக்குவரத்துக்கும் எந்த சிரமமும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி தான் எடுத்து கொடுக்குறோம். அந்த வகையில் தான் இந்த லேண்டானது நம்மளுக்கு வந்து ஒரு சேஃப்டி பர்பஸோட வெளியூர்லேருந்து வந்து இந்த இடத்த வாங்கி ஒரு தோட்டமே உருவாக்குறீங்கன்னா கூட உங்களுக்கு பக்கத்தில் இங்கே வந்து சத்தம் போட்டால் கூட பக்கத்தில் இருந்து உங்களுக்கு வந்து ஆளுங்க வந்து உங்களுக்கு வரக்கூடிய டிஸ்டன்ஸில் பக்கத்தில் வந்து வீடுகள் இருக்கக்கூடிய வகையில் எடுத்திருக்கேன். இந்த காருக்கு வந்து காருக்கு பக்கத்தில் பார்த்து தெரியும் பாருங்க, ஃபுல்லாகவே வீடு தான், கிராமம் தான். அந்த கிராமத்தை ஒட்டி தான் அந்த இடம் வந்து வீடு இருக்கும். இந்த ரோட்லேருந்து இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிற்கிற ஒருத்தர் அங்கேருந்து ஒரு கால் கிலோமீட்டர் சின்ன கிராமமே இருக்குது. அதனால் வந்து உங்களுக்கு சேஃப்டிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் சிங்கிள் ஓனர் கையெழுத்து தான். டாக்குமெண்ட் பொறுத்த வரைக்கும் டாக்குமெண்ட்டு பக்கா கிளியரன்ஸாக இருக்குங்க. ஓனர் கையெழுத்து சிங்கிள் ஓனர் கையெழுத்து தான். இந்த வீடு ஜூம் பண்ணி கட்டுறேன் பார்த்தீங்களா, இங்கெல்லாம் வந்து ஆள் இருக்காங்க. சுற்றி தென்னந்தோப்பு, மக்காச்சோளம், பூச்செடி இந்த மாதிரி நிறைய விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் இந்த இடத்த வாங்கி அப்படியே எந்த வேலை இல்லை, நீங்கள் ரொட்டேட்டர் விட்டு உழுது விட்டுட்டு ஒரு போரு ஒரு சிங்கிள் இப்போதைக்கு ஒரு பணம் கட்டுற சர்வீஸோ ஏதோ ஒன்று வாங்கிட்டு ஒரு போரை போட்டு தென்னங்கன்று வச்சு விட்டிங்கன்னா நீங்கள் ஃப்ரீ சர்வீஸ் வர காலத்தில் வந்து நீங்கள் ஃப்ரீ சர்வீஸ் வாங்கிக்கலாம். இந்த இடத்துக்கு வந்து உங்கள் கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு வந்து 20 லட்ச ரூபா கேட்குறாங்க. விலை மொத்தமாக 2.5 ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கருக்கு 20 லட்ச ரூபா வந்து விலை வந்து இவங்க கோட் பண்ணுறாங்க. விலை வந்து நெகோசியபிள் தான். 20 லட்ச ரூபாய் கீழே பேசிக்கலாம். ஒரு 17 லட்ச ரூபாயிலேருந்து 20 லட்ச ரூபாய் கூட கொடுக்குற ஒரு ஐடியா மைண்ட் செட்டில் இருக்காங்க. நல்ல செம்மண் பூமிங்க, நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில் இருக்குது. டாக்குமெண்ட் கிளியரன்ஸாக இருக்குது. நீங்கள் வாங்கி ஃபென்சிங் போட்டு நான் சொன்ன மாதிரி நீங்கள் தென்னங்கண்டு போர் சர்வீஸ் ரெடி பண்ணி வச்சிங்கன்னா இது வந்து கிட்டத்தட்ட 6 மாதம் ஒரு வருஷத்துக்கு நல்ல ரேட்டுக்கு அதை விட டபுள் மடங்காக போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திண்டுக்கல் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் லேண்டுன்ற அக்ரி லேண்டு நிறைய கிடைக்க மாட்டுது. அதே மாதிரி டாக்குமெண்ட் கிளியரன்ஸ் இருக்கிற சொத்துமே கிடைக்க மாட்டுது. ஏதோ 1-2 சொத்து தான் டாக்குமெண்ட் கிளியரன்ஸோட வருது. நீங்கள் நேரடியாக வந்து இந்த இடத்த பாருங்கள், இந்த இடத்த விசிட் பண்ணுங்கள். கம்பல்சரி உங்களுக்கு இந்த இடம் உங்களுக்கு கட்டாயம் பிடிக்கும். நீங்கள் இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா நேரடியாக ஓனர் வந்து நம்ம லேண்டுக்கே வர சொல்லி நம்ம லேண்ட்லேயே உட்காந்து விலையை பேசி நீங்கள் டாக்குமெண்ட்டை வந்து வெரிஃபிகேஷன் பண்ணி வாங்கிட்டு போய்க்கலாம். குறிப்பிட்ட காலத்து நீங்கள் கிரையம் பண்ணிக்கலாம். இந்த இடத்த பார்த்தீங்கன்னா கூடுதல் தகவல் ஏதாவது வேணும் தெரிஞ்சுக்கணும் பட்சத்தில் நம்ம சேனல் நம்பர் கொடுத்தீங்க, நம்பர் கால் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஷேர் பண்ணிவிடுங்க. ஓகே நன்றி, வணக்கம்.